அன்பான வணக்கம். நான் திருச்சி மாவட்டம் முசிறி நகரத்தில் வாழ்கின்றேன். நான் கல்வித்துறையிலே பணியாற்றுகின்றேன். ஒரு மாதத்திற்கு முன்பாக எனக்கு கிறுகிறுப்பு வந்து வண்டியிலிருந்து விழுந்து விட்டேன். மருத்துவம் பார்த்து கொள்ளலாம், இதயத்தில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம சரி பண்ணி விடலாம் என்று சொன்னார்கள். ஊக்கம் கொடுத்தார்கள். அதன்படி நான் அப்போலோவை தொடர்ந்து, மருத்துவமனையை தொடர்ந்து அவரிடம் அணுகி இபி ஸ்டடி மற்றும் ஆஞ்சியோ பண்ணுவதற்கு ஏற்பாடு செய்தார்கள். அதன்படி நான் சிகிச்சை பெற்றுக்கொண்டேன். நான் இப்போது நலமாக இருக்கிறேன், எந்த குறையும் இல்லை. இந்த மூன்று தினங்களாக நான் இந்த மருத்துவமனையிலே வந்து இந்த சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டதிலிருந்து இப்போ வர அனைவரும் ரொம்ப அன்பாக பார்த்துக்கிட்டாங்க. மருத்துவராக இருந்தாலும் சரி, அடுத்து அதுக்கு கீழ்நிலை உள்ள அலுவலக அலுவலக பெருமக்கள், அதே மாதிரி உணவு கேண்டீன்ல இருந்தும் இங்கே எங்களுடைய வார்டு நானூற்று பதினைந்து ஃபோர்த்து ஃப்ளோர், இங்கே இருக்கிற பெண்டிகள் எல்லாமே தாயுள்ளத்தோடு எங்களை நன்கு பார்த்து கொண்டார்கள். எல்லா இடத்திலும் எந்த குறையும் இல்லை. சிறப்பாக எங்களுக்கு சிகிச்சை அளித்தது மட்டுமில்லை, நிறைய அன்போடு எங்களை கவனித்துக் கொண்டார்கள். இதற்கு நான் மிகவும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். நன்றி அப்போலோவுக்கு. அப்போலோ மேலும் வளர வேண்டும், மனித குலத்துக்கு நல்ல மருத்துவத்தை தர வேண்டும் என்று அன்போர்ந்து கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.